Hello guys, welcome to Iniya Kalai Academy. So நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, T N P S C new syllabus தமிழில் அலகு ஒன்றுலேருந்து இலக்கணத்துலேருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்குறதா சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நம்ம சந்திப்பிழையிலேருந்து வல்லொற்று மிகும் இடங்களை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி இலக்கணத்துலேருந்து நிறைய வீடியோக்கள்லாம் போட்டிருக்கோம். நம்ம சேனலில் பார்க்காதவங்க பாருங்கள், பிளேலிஸ்ட்டில் வச்சுருக்கோம். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரொட்டீனாக வரும். நம்ம வந்து புதுசாக டெலிகிராம் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். அதில் வந்து நிறைய நம்ம கொஸ்டினும் கொடுக்குறோம். தமிழுக்கு இலக்கணத்துக்கு சம்மந்தப்பட்ட கொஸ்டின் நிறையா கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம கொடுக்குற வீடியோக்களுக்கு பிடிஎஃப்பும் நம்ம வந்து டெலிகிராம் சேனலில் தான் கொடுக்குறோம். அதனால நீங்கள் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப்லாம் கிடைக்கும். டிஸ்கிரிப்ஷன்லையும் டெலிகிராம் சேனலோட லிங்கு தரோம், ஜாயின் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க நம்ம சந்திப்பிழையில் வல்லொற்று மிகும் இடங்களை பற்றி பார்ப்போம். இது வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரையில் நம்ம தொகுத்து கொடுத்துள்ளோம். பார்க்கலாம் வாங்க.
சந்திப்பிழையை நீக்குதல். சந்திப்பிழை இப்பகுதியில் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரையிலான அனைத்து சந்திப்பிழையை நீக்குதல் பற்றிய செய்திகளை தொகுத்து கொடுத்துள்ளோம். சந்திப்பிழை என்பது ஒரு சொல்லின் விகுதியோடு மற்றொரு சொல் சேரும் பொழுது ஏற்படும் மாற்றங்களில் ஏற்படும் பிழையாகும். நாம் எழுதும்போது பொதுவாக அதிகம் செய்யும் பிழை சந்திப்பிழை. சந்திப்பிழை வல்லின எழுத்துக்களாகிய காசாத்தாப்பா மிகும் இடங்களில் மிகாமலும் மிகாத இடங்களில் மிகுந்தும் எழுதுவது சந்திப்பிழையாகும். வல்லெழுத்து மிகும் இடங்கள். இப்போ வல்லெழுத்து மிகும் இடங்களை பார்க்கலாம். இக்கு, இச்சு, இத்து, இப்பு என்ற நான்கு வல்லின மெய்யெழுத்துக்கள் மட்டுமே உயிரெழுத்துக்களுடன் கூடி மொழிக்கு முதலில் வரும். இவ்வெழுத்துக்கள் ஒன்றை முதலாக கொண்ட சொற்கள் நிலைமொழியோடு சேரும் பொழுது சில இடங்களில் இம்மெய்யெழுத்து மிகுந்து வரும். எந்தெந்த இடத்துல வந்து இந்த வல்லின மெய்கள் வந்து மிகுந்து வருங்கிறத நம்ம பார்க்கலாம். எக்ஸாம்பிள் பாருங்கள். சட்டை ப்ளஸ் துணி, சட்டை துணி, இத்து வந்திருக்கு. எந்தெந்த எழுத்து வரும்னா கா, சா, தா, பா இந்த நான்கு எழுத்துக்கள் மட்டும்தான் வரும். நெக்ஸ்ட் பாருங்க. ஆ, இ, உ என்னும் சுட்டெழுத்துக்களுக்கு பின்னும் ஏ என்னும் வினா எழுத்தின் பின்னும் வல்லினம் மிகும். ஆ ப்ளஸ் சிறுவன் அச்சிறுவன், இ ப்ளஸ் சிறுவன் இச்சிறுவன், ஏ ப்ளஸ் பையன் எப்பையன். இங்கெல்லாம் வந்து அந்த வல்லின எழுத்துக்கள் மிகும். நெக்ஸ்ட் பாருங்க. அந்த, இந்த, அங்கு, இங்கு, ஆண்டு, ஈண்டு, அப்படி, இப்படி என்னும் சுட்டுப் பெயர்களின் பின்னும் எந்த, எப்படி, எங்கு என்னும் வினா சொல்லின் பின்னும் வல்லினம் மிகும். அந்த ப்ளஸ் சாலை அந்த சாலை, இங்கு ப்ளஸ் போனான் இங்கு, ஆண்டு ப்ளஸ் சென்றான் ஆண்டு சென்றான், அப்படி ப்ளஸ் செய் அப்படி செய், எங்கு ப்ளஸ் பார்த்தாய் எங்கு பார்த்தாய், எப்படி ப்ளஸ் செய்தாய் எப்படி செய்தாய், எந்த ப்ளஸ் செடி எந்த செடி. யாங்கு யாண்டு பின் மிகும். அதாவது யாங்கு யாண்டு என்னும் சொற்களும் பின்னும் வல்லினம் மிகும்.
அவ்வகை இவ்வகை எவ்வகை பின் வல்லினம் மிகும். அவ்வகை இவ்வகை வ எவ்வகை பின் வல்லின எழுத்து மிகும். அத்துணை இத்துணை எத்துணை பின் வல்லின எழுத்து மிகும். நெக்ஸ்ட் பாருங்க, இரண்டாம் வேற்றுமை விரியின் பின் வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை உருபு என்ன? ஐ. அப்போ நூலை ப்ளஸ் படி, நூலை படி. ஐ வந்து வெளிப்படையாக வந்ததுனால இது இரண்டாம் வேற்றுமை விரி. நூலை ப்ளஸ் படி, நூலை படின்னு வந்திருக்கு, இப்பு வந்திருக்கு. பாலை ப்ளஸ் குடி, பாலை குடி, இக்கு வந்திருக்கு. நான்காம் வேற்றுமை விரியின் பின் மிகும். நான்காம் வேற்றுமை உருபு என்ன? கு. கு வந்து பாருங்க வெளிப்படையாக வந்திருக்கு, இது நான்காம் வேற்றுமை விரி. சோலைக்கு ப்ளஸ் சென்றான், சோலைக்கு சென்றான். புலவருக்கு ப்ளஸ் கொடுத்தான், புலவருக்கு கொடுத்தான். நெக்ஸ்ட் பாருங்க, இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையின் மிகும். இரண்டாம் வேற்றுமை உருபு என்ன? ஐ. தண்ணீர் ப்ளஸ் குடம், தண்ணீர் குடம். அதாவது தண்ணீரை உடைய குடம், தண்ணீரை உடைய குடம். அந்த ஐ உருபு வந்து மறைஞ்சு வந்திருக்கு. அப்போ இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. மலர் ப்ளஸ் கூடை, மலரை மலர் கூடை, மலரை உடைய கூடை. மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையில் வல்லினம் மிகும். மூன்றாம் வேற்றுமை உருபு என்ன? ஆள். மரம் ப்ளஸ் பெட்டி, அப்போ மரப்பெட்டி, மரத்தால் ஆன பெட்டி. இரும்பு ப்ளஸ் சாவி, இரும்பால் ஆன சாவி, ஆள் வந்திருக்கு. நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையில் வல்லினம் மிகும். நான்காம் வேற்றுமை உருபு என்ன? கு. நான்காம் வேற்றுமை உருபு வந்து கு. அப்போ சட்டை ப்ளஸ் துணி, சட்டை துணி, சட்டைக்கு துணி அப்படின்னு வரும். குடை ப்ளஸ் கம்பி, குடை கம்பி, குடைக்கு கம்பின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, ஐந்தாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையில் வல்லினம் மிகும். ஐந்தாம் வேற்றுமை உருபு என்ன? இன். அப்போ அடுப்பு ப்ளஸ் புகை, அடுப்பு புகை, அடுப்பின் புகை அப்படின்னு வரும். அதனால அடுப்பு புகை. விழி ப்ளஸ் புனல், விழி புனல், விழியின் புனல் அப்படின்னு வரும். அதான் நான் ஐந்தாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையில் வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் பாருங்க, பண்பு தொகையில் வல்லினம் மிகும். பண்பு தொகை நீலம் ப்ளஸ் கடல், நீலக்கடல். உண்மை ப்ளஸ் செயல், உண்மை செயல்.
இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் பாருங்கள், சாரை ப்ளஸ் பாம்பு, சாரை பாம்பு. மல்லி ப்ளஸ் பூ, மல்லிப்பூ. அதாவது மல்லியும் ஒரு பெயர், பூங்கிறது ஒரு பெயர். இது இரு பெயரொட்டு பண்பு தொகை. நெக்ஸ்ட்டு பாருங்கள், உவமை தொகையில் வல்லினம் மிகும். பவளம் ப்ளஸ் செவ்வாய், பவளச் செவ்வாய். அதாவது இங்கே பவளம் போன்ற செவ்வாய், அந்த போன்றங்கிற ஓம உருபு மறைந்து வந்துள்ளது. அதனால் இது வந்து உவமை தொகை. நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்கள், மலர் ப்ளஸ் கண், மலர் கண்,
மலர் போன்ற கண், அதனால இது வந்து உவமை தொகை. போன்றங்கிற உவம உருபு மறைஞ்சு வந்திருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும். எடுத்து ப்ளஸ் பார்த்தேன், எடுத்து பார்த்தேன். பட்டு ப்ளஸ் சேலை, பட்டு சேலை. அதாவது வன்தொடர் குற்றியலுகரம்னா குற்றியலுகர எழுத்துக்கு முன்னாடி வன்தொடர் எழுத்து வந்திருக்குது பாருங்க. கசட தபர வல்லினம். அங்கே பாருங்க, இத்து இட்டுலாம் வந்திருக்குது. இது வந்து வன்தொடர் குற்றியலுகரம். பத் எட்டு பத்து ஆகிய வன்தொடர் ஆகிய எட்டு பத்து ஆகிய எண்களுக்கு பின்னும் வன்தொடர் குற்றியலுகரம் வரும். எட்டு பத்து ஆகிய வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு பின்னும் வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், மென்தொடர் குற்றியலுகரத்தின் பின் சில இடங்களில் வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க. மருந்து ப்ளஸ் கடை, மருந்து கடை. மென்தொடர் எழுத்து என்னென்னா இங்கே எங்கே நமனம் மெல்லினம். இங்கே பாருங்கள், இந்து வந்திருக்கு, இன்னு வந்திருக்கு. மருந்து ப்ளஸ் கடை, மருந்து கடை. பண்பு ப்ளஸ் தொகை, பண்பு தொகை. நெக்ஸ்ட்டு பாருங்கள், முற்றியலுகர சொற்களின் பின் வல்லினம் மிகும். திரு ப்ளஸ் குறள், திருக்குறள். பொது ப்ளஸ் தேர்வு, பொது தேர்வு. நெக்ஸ்ட்டு டா ரா ஒற்று இரட்டிக்கும் உயிர் தொடர் நெடில் தொடர் குற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும். திரு ப்ளஸ் குறள், திருக்குறள். பொது ப்ளஸ் தேர்வு, பொது தேர்வு. ஓரெழுத்து ஒரு மொழியின் பின் வல்லினம் மிகும், சிலவற்றில் மிகாது. ஒரு சில இடத்துல மட்டும்தான் வல்லினம் மிகும், ஓர் எழுத்து ஒரு மொழியில். பூ ப்ளஸ் கடை, பூக்கடை. கை ப்ளஸ் கடிகாரம், கை கடிகாரம். நெக்ஸ்ட் பாருங்க, ஈர்க்கட்டை எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். அழியா ப்ளஸ் புகழ், அழியா புகழ். இந்த இப்பு வராது. வளையா ப்ளஸ் செங்கோல், வளையா செங்கோல். உளவா ப்ளஸ் தென்றல், உளவா தென்றல். ஓடா ப்ளஸ் குதிரை, ஓடா குதிரை. நெக்ஸ்ட் பாருங்க, இடை உரி சொற்களின் பின் வல்லினம் மிகும். இடை உரி சொற்கள்னா இடை சொற்கள்னா இனி, இனி ப்ளஸ் காண்போம், இனி காண்போம், இக்கு வந்திருக்கு. சால ப்ளஸ் சிறந்தது, சாலச் சிறந்தது. இது வந்து உரி சொற்கள். தவ ப்ளஸ் பெரிது, தவ பெரிது உரி சொற்கள். தனி ப்ளஸ் சொல், தனிச்சொல். இதெல்லாம் இடைச்சொல். மற்று மற்ற மற்றை சொற்களின் பின் வல்லினம் மிகும். மற்று ப்ளஸ் காணலாம், மற்று காணலாம். மற்ற ப்ளஸ் தோழர்கள், மற்ற தோழர்கள். மற்றை ப்ளஸ் செல்வம், மற்றை செல்வம். அரை பாதி என்னும் எண்ணு பெயர் சொற்களின் பின் வல்லினம் மிகும். அரை ப்ளஸ் காணி, அரை காணி. பாதி ப்ளஸ் பங்கு, பாதி பங்கு. நெக்ஸ்ட் பாருங்க, என ஆக என்னும் சொற்களுக்கு முன் வரும் வல்லினம் மிகும். என ப்ளஸ் கூவினான், என கூவினான். ஆக ப்ளஸ் சொன்னான், ஆகச் சொன்னான். நெக்ஸ்ட் பாருங்க, ஆய் போய் என்னும் வினை எச்சங்களின் முன் வல்லினம் மிகும். நன்றாய் ப்ளஸ் பாடினான், நன்றாய் பாடினான், இப்பு வரும். போய் ப்ளஸ் கேட்டான்.
போய் கேட்டான் இக்கு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, நிலைமொழி ஈற்றில் உயிரெழுத்து நிற்க வருமொழி முதலில் வரும் வல்லினம் மிகும். நிலைமொழி ஈற்றில் உயிரெழுத்து நிற்க, நிலைமொழினா என்ன? இதில் நிலா, நிலாங்கிறது நிலைமொழி. அது ஈற்று எழுத்துல என்ன இருக்குது? லா இருக்குது. லாவை பிரித்தோம்னா இல் ப்ளஸ் ஆ. அப்போ நிலைமொழி ஈற்றில் என்ன உயிரெழுத்து இருக்குது? ஆ இருக்குது. வருமொழி முதலில் வரும், வருமொழி முதலில் வரும் வல்லினம் மிகும். வருமொழியில் என்ன இருக்குது? வருமொழி வந்து சோறு இருக்குது. வருமொழி சோறு. வருமொழி பார்த்திங்கன்னா இச்சு ப்ளஸ் ஓ, இது சேர்ந்தாதான் சோன்னு மாறும். அப்போ வ வருமொழி எழுத்து வந்து இச்சு வந்து வல்லினம் சேரும். நிலா ப்ளஸ் சோறு நிலாச்சோறு. மழை ப்ளஸ் காலம் மழைக்காலம். வருமொழியில் வந்து உயிரெழுத்து வந்து இங்கே ஐ இருக்குது. இல்லு ப்ளஸ் ஐ சேர்ந்தாதான் லை வரும், மழை. மழை ப்ளஸ் காலம் மழைக்காலம். பனி ப்ளஸ் துளி பனித்துளி. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆறாம் வேற்றுமை உருபு பார்த்தீங்கன்னா இன்னு. தாமரை ப்ளஸ் பூ தாமரையின் பூ, தாமரையின் பூ வரும் ஆறாம் வேற்றுமை தொகை. குதிரை ப்ளஸ் கால் குதிரை கால், குதிரையின் கால், அதான் ஆறாம் வேற்றுமை தொகை. இதில் வந்து வல்லினம் மிகும். ஏழாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். குடி ப்ளஸ் பிறந்தார் குடி பிறந்தார். வழி ப்ளஸ் சென்றார் வழி சென்றார். நெக்ஸ்ட் பாருங்க, அகர ஈற்று வினையெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். தேட ப்ளஸ் சொன்னால் தேடச் சொன்னால். என ப்ளஸ் கூறு எனக்கூறு. நெக்ஸ்ட் பாருங்க, முன்னர் பின்னர் என்னும் இடைச்சொற்களுக்கு பின் வரும் வல்லினம் மிகும். முன்னர் ப்ளஸ் கண்டோம் முன்னர் கண்டோம் இக்கு வரும். பின்னர் ப்ளஸ் காண்போம் பின்னர் காண்போம் இக்கு வரும். எகர மெய்யீற்று வினையெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். வருவதாய் ப்ளஸ் கூறினார் வருவதாய் கூறினார் இக்கு வரும். விரைவாய் ப்ளஸ் போ விரைவாய் போ. இகர ஈற்று வினையெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். இகரம்னா ஈ. ஓடி ப்ளஸ் சென்றான் ஓடிச் சென்றான். தேடி ப்ளஸ் பார்த்தோம் தேடி பார்த்தோம். இகர ஈறுனா வ வருமொழியில் என்ன எழுத்து என்ன இருக்குது? ஓடி. அந்த வருமொழியில் ஈட்டெழுத்து பார்த்தீங்கன்னா டி. டீயை பிரித்தோம்னா இ ப்ளஸ் இ ப்ளஸ் இட்டு தான் சேர்ந்தாதான் டீன்னு வரும். அதான் வந்து வருமொழியின் ஈட்டெழுத்து ஈ. இகர வீறு இகர வீற்று வினையெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். டா ரா இரட்டித்து வரும் நெடில் தொடர் உயிர் தொடர் குற்றியலுகரங்களுக்குப் பின் வல்லினம் மிகும். வீட்டு ப்ளஸ் சுவர் வீட்டுச் சுவர்.
ஆற்று ப்ளஸ் பாசம் ஆற்று பாசனம். முரட்டு ப்ளஸ் காளை முரட்டுக்காளை. டா ரா ரட்டித்து அப்படின்னா இப்போ டா இட்டுக்கு அப்புறம் டூ பாருங்கள் வந்திருக்குது. டாவோட வர்க்கம் தான் இட்டு டூ, இதெல்லாம் வந்து இட்டோட வர்க்கம் வந்திருக்கு, அது ரெட்டித்து வரும். அடுத்தது இற்று ரு, அது ரெட்டித்து வந்திருக்குது. இட்டு டூ ரெட்டித்து வந்திருக்குது. இதுக்கு பின்னாடிலாம் வல்லினம் மிகும்.
நம்ம இதுவரைக்கும் இலக்கணத்தில் அலகு ஒன்றில் வந்து சந்திப்பிழையில் வல்லுற்று மிகும் இடங்கள் பார்த்தோம். இது வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரையிலும் உள்ளதை தொகுத்து கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட இலக்கண வீடியோக்களை பார்க்காதவங்க பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துருக்கோம். இலக்கணத்துலேருந்து நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம், பாருங்கள். நம்ம புதுசாக வந்து டெலிகிராம் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அதில் வந்து நம்ம பிடிஎஃப் நிறையா கொடுப்போம், கொஸ்டின்லாம் நிறையா கொடுப்போம், பாருங்கள். கொஸ்டின்லாம் நீங்கள் உடனே அடித்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். Okay, thank you guys, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் போடுற நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரொட்டீனாக வரும். Thank you to all.